பாவக்காய் வச்சு இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது எப்படி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எங்கே பார்த்தாலும் இனி பாவக்காவை விடவே மாட்டீங்க. செஞ்சு வச்சுட்டு அப்படியே திரும்பி பார்க்குறதுக்குள்ளே சட்டு சட்டுன்னு காலி ஆகிட்டே இருக்கும். பாவக்காய்னாவே எல்லாரும் ரொம்ப வெறுத்து ஒதுக்கக்கூடிய ஒரு காய் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் இருக்கக்கூடிய காய்கறிகள்லேயே அதிகப்படியான சத்துக்கள் நிறைந்தது இந்த பாவக்காய் தான். இப்போ நம்ம இதுக்காக 2 பாவக்காய் எடுத்து வச்சுக்கலாம். இந்த 2 பாவக்காவுமே கொஞ்சம் விளைச்சி போன பாவக்காவாக இருக்கிறதால உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை நான் அப்படியே எடுத்துக்கிறேன். இதுவே நீங்கள் பிஞ்சாக இருக்கக்கூடிய பாவக்காய் வாங்கியிருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை எடுத்துகிட்டு தான் நம்ம சமைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. அப்படியே நம்ம எடுத்து சமைச்சுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய விதைகள் எல்லாம் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால நான் இந்த விதைகளை அப்படியே எடுத்து போட்டுக்கிறேங்க. இப்போது பாவக்காயில் இருக்கக்கூடிய விதைகளை எடுத்துகிட்டு ஒரு முறை பாவக்காவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ நம்ம கத்தி வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாவக்காய் பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே பொரியல் பண்ணி சாப்பிடுவோம், இல்லை வந்து பாவக்காவை ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருப்போம், இல்லை குழம்பு கூட நம்ம வச்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் பாவக்காவை இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போது 2 பாகற்காயும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் அடுப்பில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பாவக்காய் எல்லாத்தையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. பாவக்காய் கசப்படிக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கூட நிறைய பேர் பாவக்காவை ஒதுக்கி வச்சுடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் கொடுத்து பாருங்கள். அடுத்த முறை காய் வாங்கும்போது நிச்சயமாக பாகற்காயில் 2 கிலோ எக்ஸ்ட்ரா தான் வாங்கிட்டு வருவாங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிகமாக நம்ம வந்து அதில் தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கடாயை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாங்க. பாவக்காய் நல்லா கொதி வந்து ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ஒரு முறை ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நான் பாவக்காய் வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா பாவக்காய் இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்திருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பாவக்காய் எல்லாத்தையும் இதில் இப்படியே ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்தால் ஆற வச்சு கூட செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வேக வச்சு அப்படியே தான் இதை செஞ்சுக்கிறேன். லைட்டாக சூடாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து போட்டதுக்கு அப்புறமா அந்த கடாயில் பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணி தான் மிஞ்சி இருக்கும். கொஞ்சம் மிஞ்சி இருக்கிற தண்ணியை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அப்படி நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா 10 வெங்காயம் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துருக்கக்கூடிய வரமிளகா நல்லா காரமாக இருக்குது, அதனால் 2 சேர்த்துக்கிறேன். ஒரு 10லேருந்து 15 பூண்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம இதில் ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்குறோம். அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ஏற்கனவே நான் யூஸ் பண்ணிக்கக்கூடிய அதே கடாய் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ அதே கடாயில் நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை எல்லாத்தையும் இதில் அப்படியே நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இதில் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ஸ்பூன் வச்சு நல்லா ஒரு முறை கிளறி விட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல் நமக்கு அரைச்சி கிடைக்கும். ஏற்கனவே நம்ம பாவக்காய் வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ மறுபடியும் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறாங்க. நான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த அரிசி மாவு பார்த்திங்கன்னா கடையிலேருந்து வாங்கியிருக்கக்கூடிய அரிசி மாவு தான். இப்போ கை வச்சே ஒரு முறை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துருந்தோம். நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது காரம் சேர்த்துக்கலாம் அப்படின்னா இப்போ பிசையும் போது கூட நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். பிசையும் போது தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறமா கையில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக எடுத்துக்கோங்க. கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு எடுக்கும்போது கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல் வரும் பாருங்கள். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சோம் அப்படின்னா நமக்கு செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் செஞ்சு வச்சுக்கக்கூடிய இதை பார்த்திங்கன்னா ஒரு 4 உருண்டை வர அளவுக்கு இருந்தது. எப்போவுமே பாவக்காவை பொரியல், ஃப்ரை அப்படின்னு செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய அளவுலையும் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒரு இடியாப்ப குழாய் எடுத்துக்கலாம். இப்போ இந்த குழாய்க்குள்ளே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது நம்ம ஒரு டிஃபன் பாக்ஸோ அல்லது பறந்து இருக்கக்கூடிய ஒரு பாத்திரமோ எடுத்துகிட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இடியாப்பாச்சில் சில் போடும்போது ஒரே ஒரு ஓட்டை இருக்கிறது மட்டும்தான் நான் இன்றைக்கி போட்டிருக்கிறேன். சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கிற மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த டிஃபன் பாக்ஸுக்கு மேலே இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் டிஃபன் பாக்ஸில் போட்டதை அப்படியே ஃபஸ்ட் டைம் போடும்போது செஞ்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா டேரெக்டாக இந்த மாதிரி எண்ணெயிலேயே போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி செஞ்சோன்னா இதை விடையும் ஈஸியாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா எண்ணெயோட சூடு தாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி செய்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் நம்ம முதல்லையே செஞ்ச டிஃபன் பாக்ஸுக்கு மேலே செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அப்படியே எடுத்து கவுத்தி போட்டுக்கோங்க. அப்படி செஞ்சாலும் உடையாமல் சூப்பராக வரும். இப்போ கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுருங்க. ஓரளவுக்கு நல்ல முருகலாக வந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஓரளவுக்கு அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்குனதுக்கு அப்புறமா தான் இதை வெளியே எடுக்கணும். எப்போவுமே நம்ம பாவக்காய் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே சைடிஷாக கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது நம்ம செஞ்சு ஒரே நாளில் காலி பண்ணணும் அவசியம் கிடையாதுங்க. ஒரு வாரம் வரைக்கும் வச்சு கூட சாப்பிட்லாம், கெட்டு போகவும் செய்யாத. பார்க்குறதுக்கும் இந்த மாதிரி ஒரு லைட்டாக பச்சை கலரில் இருக்கும்.
கொஞ்சமாக மாவில் நான் இந்த மாதிரியும் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கக்கூடிய சில்லையும் போட்டு இந்த மாதிரி 2 டைம் போட்டு எடுத்துக்கிட்டேன். நான் இன்றைக்கி லெமன் ரைஸ் தான் செஞ்சுருக்கேன். இதுக்கு சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இதுவே நீங்கள் சாம்பார் வச்சு சாப்பிட்டீங்கனாலும் ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. கொஞ்சம் கூட கசக்கவும் செய்யாத. பாவக்காய் வாங்குனீங்கன்னா எப்போவுமே குழம்பு பொரியல் அப்படின்னு செய்யாமல் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுலையும் இருக்கும். இது அதிக நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கிறதால நம்ம வந்து லஞ்ச் பேக் பண்ணுறோம் அப்படின்னா இதையே போட்டு அனுப்பிக்கலாம். இது எல்லாத்துக்குமே செட் ஆகும். சாம்பார் சாதம், தக்காளி சாதம், எலுமிச்சை சாதம், இப்படி எல்லா வகையான சாதங்களுக்கும் இதை வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக பாவக்காய் வாங்குனீங்கன்னா இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.